ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம வந்து வேர்க்கடலை எப்படி பக்குவமாக வறுத்தெடுக்கணும்னு தான் பார்க்கலாம். நான் அதுக்கு முன்னே ஜஸ்ட் இன்றைக்கி ஈவினிங்க்காக வந்து ஊற வச்சுக்கிறேன். ஒரு டம்ளர் எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்க போகிறேன். மீதி இருக்க கடலையை நான் வந்து ஒரு 3/4 கிலோ வறுத்தெடுக்க போகிறேன். அதுக்கு ஒரு இந்தாலியம் கடாய் எடுத்துருக்கிறேன். அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு தேவையான கடலையை நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு சூடு ஏறினதுக்கப்புறம் கடலை சேருங்க. மீதி கடலையை நான் எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் பாருங்கள், இந்த கடலையை நீங்கள் ஊற வச்சும் வேக வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லை வறுத்தும் டப்பாவில் போட்டு வச்சுட்டு தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நம்ம உப்பு போட்டு வறுக்கும்போது லோ ஃப்ளேமில் இருக்கும். அந்த ஒரு டாட் டாட் வராது, ஈவனாக வறுபட்டு வரும். லோ ஃப்ளேம்லேயே தான் வறுக்கணும். இடையிடையே நீங்கள் 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு கடலையை எடுத்து நீங்கள் தோலை பீல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அப்படி தேய்ச்சிங்கனாலே வந்து ஈஸியாக கலண்டு வரும். அதே நேரத்தில் உள்ள கடலை வெள்ளை கலரில் இருக்கக்கூடாது. அந்த வெள்ளை கலரை தாண்டி லைட்டாக ஒரு கலர், அந்த தோலோட கலர் லைட்டாக உள்ளே வந்திருக்கும், அந்த வறுபட்ட கலரு, அதுதான் பக்குவம். ஆறுனதுக்கப்புறம் நல்ல ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.